ஷோரூமை இழந்து ஏமாற போகிற மனோஜ், பைத்தியக்காரியா புலம்புற விஜயா, மீனா முத்துவுக்கு இடையே வர விரிசல், இந்த மாதிரி இன்னைக்கான Sirakadikka Aasai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அந்த வகையில் ஈசிஆரில் வீடு பார்க்குறதுக்காக ரோகிணி அண்ட் மனோஜ் வந்து வீடு முழுவதையுமே சுற்றி பார்த்துட்டு ரொம்பவே அவங்களுக்கு அந்த வீடு பார்த்தீங்கன்னா பிடிச்சி போயிடுது. ரோகிணி நம்ம சொர்க்கத்தில் இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே ஃபீல் பண்ணி இந்த வீட்டை கண்டிப்பாக நம்ம வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி மனோஜ் கிட்ட சொல்கிறாங்க. உடனே மனோஜுமே உனக்கு இந்த வீடு பிடிச்சிருச்சுன்னா கண்டிப்பாக அதை வாங்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஓனர்கிட்ட பேசுகிறாங்க. ஸோ அந்த வகையில் அஞ்சு கோடி மதிப்புள்ள இந்த வீடு உங்களுக்காக நான் மூணு கோடியில் தரேன். ஏன்னா நாங்கள் இந்த வீட்டை விட்டு எங்களுடைய பிஸ்னஸ் விஷயமா நாங்கள் துபாய்க்கு போகிறோம், அதனால் அங்கே செட்டில் ஆக போகிறோம். அத்தோட எங்களுக்கு கொஞ்சம் அட்வான்ஸாக ஐம்பது லட்சம் ரூபாய் பணம் வேணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க கேட்குறாங்க. உடனே மனோஜ் ஐம்பது லட்சம் ரூபாய் பணம் இப்போ என்கிட்ட இல்லை, ஆனால் அதுக்கு பதிலாக முப்பது லட்சம் ரூபாய் தரோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே அவங்களுமே சரி அப்படிங்கிற மாதிரி சொன்ன நிலையில் நீங்கள் முப்பது லட்சம் ரூபாய் கொடுத்ததும் அதுக்கான பேப்பரில் கையெழுத்து போட்டுட்டு இந்த வீட்டு சாவியையும் உங்ககிட்ட கொடுத்து விடுறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் ரோகிணி மனோஜ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டாங்க. பணத்தை ஏற்பாடு பண்ணுறதுக்கு உண்டான வேலையை பார்த்து சீக்கிரத்துமே உங்கள்கிட்ட நாங்கள் பணத்தை தந்துடுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி மனோஜ் அண்ட் ரோகிணி பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில இருந்து கிளம்பிடுறாங்க. இவங்க போனதும் அங்கே ஓனராக இருந்தவங்க நம்ம என்ன சொன்னாலுமே இதுங்க நம்பிடுறங்க, சரியான ஏமாந்த பார்ட்டிகளாக இருக்கும் போல. அதனால் முப்பது லட்சம் ரூபாய் பணத்தை வாங்கினதும் ஓனருக்கு கொடுக்க வேண்டிய ஒரு லட்சம் ரூபாய் பணத்தை கொடுத்துட்டு நம்ம பெங்களூர் பக்கம் போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் இந்த வீட்டுக்கு சொந்தக்காரவங்க இவங்க இல்லை, மனோஜ் கிட்ட இருந்து முப்பது லட்சம் பணத்தை அப்படியே ஆட்டையை போட்டுட்டு அப்படியே டாட்டா காமிச்சிட்டு எஸ்கேப் ஆயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது. இது தெரியாத விஜயா பார்வதியோட வீட்டுக்கு வந்து என் பையன் கோடீஸ்வரனா மாற போறான், அதுக்காக முதல் படி தான் மூணு கோடி ரூபாயில பீச் பக்கத்துல வீடு வாங்க போறான் அப்படிங்கிற மாதிரி பைத்தியக்காரி மாதிரி புலம்புறாங்க. அந்த வகையில மனோஜ் கடன் அண்ட் லோன் எல்லாமே வாங்கி அவங்க கிட்ட பயங்கரமா ஏமாற போறாரு. கடைசியில அதை சரி கட்டுறதுக்கு வேற வழி இல்லாம ஷோரூம் கையை விட்டு போக போகுது. அடுத்ததா மீனா கல்யாண மண்டபத்துல செஞ்சு கொடுத்த ஆர்டருக்கு லாபம் கிடைச்சிது அப்படிங்கிற மாதிரி ஏழாயிரம் ரூபாய் வாங்கிட்டு முத்துக்கிட்ட கொண்டு கொடுக்குறாங்க. ஆனா கொடுக்கும்போது உங்களை விட நான் தான் அதிகமாக சம்பாதிக்கிறேன், தினமும் உண்டியல்ல நான் தான் இப்போ காசு போடுறேன் அப்படிங்கிற மாதிரி யதார்த்தமா சொன்னதுனால முத்து பார்த்தீங்கன்னா முகம் வாடி போய் மீனா சொன்னதையே நினைச்சு பொறாமப்பட ஆரம்பிச்சிட்டாரு. இதனால போக போக இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில விரிசல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனா இதுக்கு இடையில மீனா எடுத்த ஆர்டருக்கு பதிலாக எப்போதுமே சிந்தாமணி அப்படிங்கிறவங்க தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான டெக்கரேஷன் ஆர்டர் பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த பிஸ்னஸ் கிடைக்காம போனதுனால மீனா மேலே பார்த்தீங்கன்னா கோவப்படுற அளவுக்கு இப்போ புதுசாக ஒரு கேரக்டர் வந்துட்டு இந்த சீரியலுக்குள்ளே என்ட்ரி கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதனால் இந்த சிந்தாமணி அப்படிங்கிற கேரக்டர் பார்த்தீங்கன்னா பிஸ்னஸில் மீனாவுக்கு எதிரியாக மாற போகிறாங்க. ஆக மொத்தத்தில் கடைசி வரைக்கும் மீனாண்டு முத்துவுக்கு இடைஞ்சல் கொடுக்குற அளவுக்கு பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் புதுசு புதுசாக வந்துக்கிட்டே தான் இருக்குதே தவிர பொய்யும் பித்தலாட்டமும் பண்ணி ஏமாற்ற ரோகிணி பற்றின விஷயங்கள் எதுவுமே வெளியே வராமல் கமுக்கமாகவே இருந்துட்டு வருது. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள்.